أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
உதாரணமா நம்ம கேட்ட செய்தி தான், சொர்க்கத்துல நம்ம விவசாயம் செய்யணுமா? சொர்க்கத்துல விவசாயம் செய்ய வேண்டுமா? தேவையில்லையே. நினைச்ச உடனே என்ன செஞ்சிடும், உணவு வரக்கூடிய அமைப்பில் நம்ம உட்கார்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா எல்லாருக்கும் சொர்க்கத்தை நசீபாக்க வேண்டும். நம்ம உட்கார்ந்திருந்தால் உணவு தேவை, என்ன உணவு தேவை அப்படின்னு நம்ம வந்து ஒரு வேண்டி நம்ம அடுத்த செகண்ட் என்ன செஞ்சிடும், அந்த உணவு ரெடியா இருக்கும். அப்ப இங்க விவசாயம் தேவையா? இங்க விவசாயம் தேவையில்லை. ஆனா அப்படி இருந்தா மட்டும்தான் மனுஷனுக்கு சந்தோஷம் இருக்கும் என்றது சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்துல கேட்பானே, அல்லாஹ் எனக்கு விவசாயம் செய்யணும், சொர்க்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு எனக்கு விவசாயம் செய்யணும். அப்ப மனிதன்ட ஆசை எப்படி இருக்கு தெரியுமா? மனிதன்ட ஆசை அந்த மனு இங்கே மனிதர்களுக்கு அதை பார்க்கலாம், நல்லா வளர்ந்து நல்ல இடத்துல இருப்பான். இங்க இருந்து கண்டு நாட்டுல அந்த கிராமங்கள்ல வயல்கள்ல ஓடினது, சேத்து வீடுகள்ல வாழ்ந்தது, அதை நினைச்சுக்கிட்டு இருப்பான். அதான் லைஃப் அப்பா அப்படின்னு. அங்க போறதும் இல்லை, ஆனா அதான் லைஃப்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. எதே சேத்து வீட்டுல வாழ்ந்தது, விளக்கு இல்லாம வாழ்ந்தது, என்ன இந்த மண்ணெண்ணையில வாழ்ந்தது, இந்த லைஃபை நினைச்சுக்கிட்டே இருப்பான். போக விருப்பம் இல்லை, அதை கற்பனை பண்றதுல அவனுக்கு ஒரு சந்தோஷம் என்ன செய்யும் இருக்கும். அதே மாதிரி சொர்க்கத்துல போய்க்கிட்டு நல்லா வாழ்க்கையில இருக்கிற இடத்துல மனுஷன் என்ன செய்யணும், விவசாயம் செய்யணும். இப்ப அல்லாஹ் தஆலா கேட்பான், உனக்கு அது தேவையில்லாத மாதிரி இந்த வாழ்க்கையை நான் வைக்கலையான்னு, விவசாயம் செய்யற தேவையே உனக்கு இல்லாத மாதிரி இந்த லைஃபை வைக்கலையான்னு கேட்பான். அதுக்கு வந்து எனக்கு அது செய்யணும் யா அல்லாஹ், எனக்கு விவசாயம் செய்யணும் அப்படித்தான் வச்சுக்கிறாய், ஆனா எனக்கு விவசாயம் செய்யணும். அப்ப அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுப்பான், விவசாயம் செய்யணும். இவர் பெரிய ஒரு நிலத்தை பிடிச்சி என்ன அந்த இடத்துல என்ன நிலமா பஞ்சம் சொர்க்கம், அதனால விதைகளை எல்லாம் தூவி என்ன செய்வாரு, அந்த விவசாயத்துக்கு ரெடி ஆகுவார். விதைகளை தூவி. சொர்க்கம் ஸ்பெஷல் என்ன, எல்லாம் ஒரு கண ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள என்ன செஞ்சிடும், குறிப்பிட்ட செகண்டுக்குள்ள நடந்துரும். சொர்க்கத்துடைய இயல்பு இது யாருக்கும் மாற்ற இயலாது, யாருக்கு என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அடுத்த செகண்ட் என்ன செய்யும், அது நடக்கும். இவர் விதையை தூவிட்டு பார்க்கிறார், அடுத்த செகண்ட் என்ன அது பெரிய லெவலுக்கு என்ன செஞ்சுக்குது, எல்லாமே வளர்ந்துச்சு, எல்லாமே வளர்ந்து நிக்க இப்ப பார்த்துட்டு நிக்கிறார் இப்படி. அப்ப அல்லாஹு தாலா சொல்வான், ஆதமுடைய மகனே, உன்னை எந்த ஒன்றுமே திருப்திப்படுத்த முடியாது. லா யுஸ்பிஉக ஷை. சொர்க்கத்துல உட்கார்ந்துட்டு அதாவது அல்லாஹு தாலா சொல்ற, உன்னை எந்த ஒன்றும் திருப்திப்படுத்த முடியாது. அதுதான் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்த உச்சகட்ட சந்தோஷம். எது திருப்திப்படுக்கலாம் இருக்குது, அதை நம்ம நினைக்கிறோம், சில நேரங்கள்ல பாதிப்பு தான். அதுதான் மனிதனுடைய வாழ்க்கையுடைய உச்சகட்ட சந்தோஷமே. என்ன, சொர்க்கத்துல போயிட்டு ஒருத்தனுக்கு விவசாயம் செய்ய யோசனை வருது பாருங்க, அவனுக்கு என்ன என்ன டிஃபரெண்டா ஏதாவது செய்ய நம்ம அனுபவிக்கணும். இது மனிதனுடைய ஆசை. உன்னை எந்த லா யுஸ்பிஉக ஷை, உன்னை எந்த ஒன்றுமே என்ன செய்ய திருப்திப்படுத்தாதுன்னு சொல்லு. இதை சொன்ன உடனேயே பக்கத்துல கிராமப்புற வாசியெல்லாம் இருக்கிறான்.
இது நிச்சயமா அன்சாரிகளா தான் இருக்கணும்ட்டாங்க. இந்த மாதிரி கேட்டது யாரு? சொர்க்கத்துல அன்சாரிகளா தான் இருக்கணும், ஏன்னா அவங்க தான் விவசாயம் சம்பந்தப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி என்னது இந்த அன்சாரிகள் தான் கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, நாங்க இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சில தோழர்கள் சொன்னதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்ததாகவும் என்ன அந்த ஹதீஸிலே நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சொர்க்க வாழ்க்கை என்பது இந்த செய்தி என்ன சொல்லுது எங்களுக்கு? உதூபிஹி முத்தஷாபிஹா, இந்த உலக லைஃபுக்கு ஏற்ப ஒரு லைஃப் என்ன செய்து அங்க இருக்கிறது. அதுலதான் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா எதையும் எடுக்கல பாருங்க, அந்த முழுமையான திருப்தியை கூட அல்லாஹ் தஆலா எங்களுக்கு என்ன செய்யல, தரல. நீ நீ ஆசைப்படணும், நிறைய ஆசைப்படப்படத்தான், இல்லைன்னா அல்லாஹ் அந்த உணர்வை இல்லாம ஆக்கி இருக்கலாம். அந்த உணர்வு சொர்க்கம் தான் கிடைச்சிட்டு உனக்கு அந்த உணர்வு இன்னைக்கு இதுக்கு பின்னால் என்ன தேவையில்லைன்னு அல்லாஹ் அந்த உணர்வை எடுத்திருக்கலாமா இல்லையா? ஏன்னா சொர்க்கத்தை விட உச்சகட்ட ஒரு இன்பம் ஒன்று மனிதனுக்கு கிடைக்க போறது இல்லை. அதை விட அப்ப அல்லாஹ் எடுத்திருக்கலாம், அல்லாஹ் எடுக்கல. அதை அங்க இருந்து அவன் திருப்தி இல்லாம இன்னும் நிறைய ஆசைப்படுற தன்மையை கொடுத்தா தான் அவன் ஆசைப்பட்டுக்கிட்டே என்ன செய்வான், இருப்பான் என்ற செய்தியை பார்த்து இது இந்த செய்தி உதூபிஹி முத்தஷாபிஹா, இந்த உலகத்தை போன்ற ஒரு லைஃப் அங்க கொடுக்கப்பட்டிருக்கிறத காட்டுதா இல்லையா?